அமரும். ஹல்லேலூயா. அது நன்மையாய் அமரும். வெறுமையாய் போவதில்லை ஜனமே, நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இன்னைக்கு பார்த்த கண் நாளைக்கு உன்னை பார்க்கும். இன்னைக்கு பார்க்கிற கண் நாளைக்கு உன்னை பார்க்கும். உன்னுடைய சந்ததியை பார்க்கும். அது மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். யார் சொன்னது உன் வாழ்க்கை இப்படியே போயிடும்? யாவன் சொன்னா? தேவன் சொன்னாரா? கர்த்தரின் வார்த்தையை மீறி ஒரு வார்த்தையும் அல்ல. உன்னுடைய உள்ளத்தின் ஆழத்தை பார்க்கிற தேவன் அவர். முடிவு என்பது தேவனிடம் மட்டும்தான் உண்டே ஒழிய மனிதனின் வார்த்தையில் அல்ல. யார் சொன்னா? வாழ்க்கை இது அல்ல, இதுதான் உனக்கு ஆரம்பம், இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நீ இப்போ நீ இங்க வச்ச கால் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதுக்கு மேலதான் உனக்கு வாழ்க்கை இருக்குது. யார் சொன்னா உனக்கு? ஹல்லேலூயா, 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 praise the Lord. Hallelujah, hallelujah. தேவன் ஆசீர்வதிக்க ஆயத்தமாய் தான் இருக்கிறார். அவர் சொல்றார், இஸ்ரவேலை ரட்சிக்க கூடாதபடிக்கு என்னுடைய கரம் குறுகி போகவில்லை. அப்படியானால் அவர் ஆசீர்வதிக்கிற தேவன் தானே. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம் தானே. அப்படியானால் அந்த தேவனை ஆராதிக்கிற நீங்களும் நானும் இன்றைக்கு ஏன் வியாதியோடு வாழ்கிறோம்? இன்றைக்கு ஏன் சரீரத்தில் பலவீனத்தோடு வாழ்கிறோம்? இன்றைக்கு ஏன் நாம் தோல்வியோடு வாழ்கிறோம்? இன்றைக்கு ஏன் ஆசீர்வாதத்தில் மற்றவர்களை காட்டிலும் நாம் தாழ்ந்து போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? தேவன் மாறிவிட்டாரோ? கர்த்தர் மோசே கிட்ட சொல்றாரு, அப்பா நீ அவங்க கிட்ட போய் சொல்லு என்னன்னு, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். அல்லேலூயா. நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். எபிரேயரின் புஸ்தகத்துல வாசிக்கலாம், இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அல்லேலூயா. அவர் சொல்லியும் செய்யாமல் போகிற தேவன் அல்ல. அவர் மனம் மாற மனுஷனும் அல்ல. உன் வாழ்க்கையில் தேவன் எதை வாக்கு பண்ணினாரோ, உன்னுடைய வாழ்க்கையில் தேவன் எதை செய்வேன், உன்னை நான் கட்டுவேன், உன்னை நாட்டுவேன் என்று சொல்லி தேவன் உனக்கு எதை வாக்கு பண்ணினாரோ அதை அவர் செய்யாமல் போகிற தேவன் அல்ல. மனுஷன் மாறிடுவான். இன்னைக்கு வாக்கு வந்துட்டு நாளைக்கு மண்டையை தேய்ப்பான். ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. தேவன் உன்னையும் என்னையும் உள்ள இந்திரியங்களை ஆராய்கிறவர், நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளை ஆராய்கிறவர். இன்னைக்கு நீ இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கலாம், ஆனால் தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை பார்த்த கண் உன்னை இப்படியே விடுகிறதல்ல.
அவர் உன்னை இப்படியே கைவிடுகிற தேவன் அல்ல. வனாந்தரத்தில் உன்னை நலங்காட்டி அழைத்த தேவன் உன்னை கைவிடுவாரோ? யார் சொன்னா உனக்கு? ஏன் சோர்ந்து போயிருக்கிற? எவ்வளவு நாளா ஜெபம் பண்றேங்க, எவ்வளவு நாளா இதுக்காக நான் பேசப்படுறேன், ஆனா மாற்றம் இல்லையே என்று சொல்லி நீ ஏன் சோர்ந்து போய் கொண்டிருக்கிறார்? யாபேசுடைய பெத்த தாய் அவனை பார்த்து சொல்ற, ஐயோ இவனை நான் துக்கத்தோட தான் பெற்றுட்டேனே. ஆனா யாபேஸ் அதுக்காக சோர்ந்து போகலையே. பெத்த தாய்ங்க, பெத்த தாய் சொல்றா, இவனை நான் துக்கத்தோடு பெற்றேன்னு இவரை பார்த்து ஒரு தாய் சொன்னா இவருடைய கணம் என்னவா? ஆனா யாபேஸ் சோர்ந்து போல, அவன் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி பார்க்கிறான். அல்லேலூயா. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லவரை நோக்கி பார்க்கிறான். அவனுடைய பார்வை அங்கே, அவனுடைய வார்த்தையின் நான் நம்பிக்கை அங்கே, அவனுடைய கால்கள் அவருடைய சமூகத்தில், அவனுடைய நம்பிக்கை அவர் மேல், அவனுடைய அஸ்திபாரம் அந்த கன்மலையின் மேல். அந்த வார்த்தை முடியுது. அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அதுதாங்க முக்கியம். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அவன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் வாழ்ந்தான். அவங்க தாய் அவனை துக்கமானவன் என்று பெயர் வைத்தாலும் அவன் வாழ்க்கை துக்கமாயில்லை. அவனோடு கூட பிறந்த எல்லாரை விட அவனுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது. யார் சொன்ன?